முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலினை இரண்டாவது முறையாக அவருடைய வீட்டுக்கே போய் சந்திச்சிருக்காரு முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம். அரசியல் இல்லை அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. அப்ப நிச்சயமா அரசியல் இருக்கும். என்ன பேசிக்கிட்டாங்க அப்படின்னு விசாரிச்சு பார்த்தோம்னா, நீங்க ரொம்ப லேட்டு, முன்னவே முடிவெடுத்திருக்கணும் அப்படின்னு சிஎம் கேட்டிருக்காரு. ஆனா வந்துட்டேன்ல அப்படின்னு முன்னாள் சிஎம் தெரிவிச்சிருக்காரு. அப்புறம் பாஜக எந்த அளவுக்கு துரோகம் செஞ்சிருக்கு அப்படின்னு பட்டியலிட்டிருக்காரு ஓபிஎஸ். பாஜகவுடைய இயல்பே அப்படிதான், அகில இந்திய அளவுல பல்வேறு சான்றுகள் இருக்கு. இப்ப கூட முன்னாள் அமைச்சர் அவரு ஒரு முக்கியமானவர், அதாவது திரு செங்கோட்டையன், அவரு டெல்லிக்கு போயிட்டு வந்திருக்காரு அப்படின்லாம் தகவல்கள் வருது. என்ன வேணாலும் பிளே பண்ணுவாங்க பாஜகவுல. இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திராவிட கட்சிகளுக்கு இடையே தான் களம் இருக்கணும். அதுதான் நம்முடைய மண்ணுக்கும் அரசியலுக்கும் சரியானதா இருக்கும். புதிதாக ஒரு சக்தியை உள்ள விட்டுறக்கூடாது. இதெல்லாம் கவனத்துல எடுத்துக்கணும். நிறைய விஷயங்கள் இருக்கு. அதிமுகவே பாதுகாக்கணும் அப்படிங்கிற ரீதியெல்லாம் முதலமைச்சர் பேசினாரு அப்படின்னும் தகவல்களை பகிர்ந்துக்கிறாங்க இரண்டு கட்சியையும் சார்ந்த முக்கியமானவர்கள். முழு விவரங்கள் நம்ம லிங்க்ல இருக்குங்க.